T N S twenty four நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ vijay அவர்களின் அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ மும்முரம் காட்டி வருகிறது சார். ஊடகம் முழுக்க பார்த்தீங்கன்னா vijay அவர்களின் பின்புலத்திலே இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா adhavarjuna அவர்கள் விசிகால இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு விலகியவர் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் கட்சியில போயிட்டு இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக இருந்து ஐடிவி நிர்வாகி எல்லாம் போயிட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடிப்படை கட்டமைப்பு வந்துட்டு ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரா சார்? வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்காரா சார் vijay கட்சி?
அரசியலில் அனாதையாக்கப்பட்டவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து vijayக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். adhavarjuna யாரு? மார்ட்டினோட மருமகன். மார்ட்டின் யாரு? ஒரு மிஷினரி கூட்டம், கரெக்டுங்களா? adhavarjuna மருமகன் யாரு? அவர் ஒரு மிஷினரி கூட்டம். லைலா காலேஜ் யாரு? அது ஒரு மிஷினரி. மாரிதாஸ் சுட்டு கிழி கிழி கிழிச்சு வீடியோ போட்டுட்டு இருக்காரு, ஆய்வுகள் நடத்திக்கிட்டு இருக்கேங்கிறாரு. விஜயோட அப்பா, விஜயோட மாமன்கள்லாம் லைலா காலேஜ் ஃபண்டை எடுத்து எப்படி vijayக்கு ஃபண்ட் பண்றாங்கிறதெல்லாம் அவர் வெளி வெளிப்படையா வச்சாச்சு, பொது வெளியில வச்சாச்சு. ஸோ vijay அரசியலுக்கு வந்திருப்பது ஒரு கிறிஸ்துவ முதல்வரை இங்கு உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் கிறிஸ்துவ மிஷினரிகளால் களமிறக்கப்பட்டிருப்பதுதான் திரு vijay அவர்கள். ஆஹ் இதுக்கு வந்து திமுகவோட மறைமுக ஆதரவும் vijayக்கு இருப்பதாகவும் நான் தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வர்றேன். ஏன்னா ஒண்ணு, இங்க திமுக இருக்கணும், திமுக இல்லாட்டி அதிமுக வந்துடக்கூடாது, பிஜேபி வந்துடக்கூடாது. அப்படி என்கின்ற மனநிலையில் ஒரு பி டீமே திமுகவுக்காக கிறிஸ்தவ மிஷினரிகளும் திமுகவும் இணைந்து விஜயை களமிறக்கி இருப்பதாக தான் நான் என்றேன். திரும்ப திரும்ப சொல்வது, kamalhaasanுடைய டூ பாயிண்ட் ஜீரோ தான் vijay. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. kamalhaasan மூன்றரை சதவீதம் ஓட்டு வாங்கினாரு, இவர் ஒரு ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கினா இவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் ஜாஸ்திங்கிற அடிப்படையில அதுல போய் adhavarjuna சேர்த்துக்கிறாரு. திருமாவளவனாலேயே கட்டுப்படுத்த முடியாத adhavarjunaவை vijay எப்படி கட்டுப்படுத்திடுவாரு? திருமாவளவனுக்கே தொடர்ந்து தர்ம சங்கடம் ஏற்படுத்தி கொண்டிருந்த ஆதவ் அர்ஜுன் vijayக்கு அந்த தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? சோ இப்பதான் சேர்ந்துருக்கிறாங்க, நாளைக்கு என்னன்னு தெரியாது. bussyanand ஒருத்தர் தான் அங்க இருந்தாரு, முகம் தெரிஞ்சது vijayக்கு அடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்சது bussyanand தான். bussyanandக்கு ஆப்பு வைக்கிறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய ஆடியோ ஏதோ லீக் ஆகி போன வாரம் ஃபுல்லா வேற பரபரப்பா பேசிட்டு இருந்துச்சா, அதன் பிறகு ஏதோ vijay அவரை வந்து கடி கடித்து கொண்டாருன்னா நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஆனா bussyanandக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான் adhavarjuna உள்ள விட்டுருக்காங்க. bussyanand கிட்ட ஏதோ அரசியலை சொல்லி கொடுத்து அரசியலை கூப்பிட்டு வந்துட்டாரு, விஜயை சம்மதிக்க வச்சுட்டாருங்கிறது போல சில கருத்துக்கள் இருந்தாலும் bussyanand கிட்ட adhavarjunaட்ட இருக்கிற பண பலம் கிடையாது, பேக்கப் கிடையாது. அப்ப bussyanandஐ மட்டம் தட்டி மண்டல் அடிச்சு உட்கார வச்சுட்டு அந்த இடத்தை ஆதவ் அர்ஜுன் ஃபுல்ஃபில் பண்ணுவாருன்னு நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன், நான் சந்தேகப்படுறேன். ரெண்டாவது, பிஜேபியில இருந்து மாநில ஐடி விங்கு பிரிவு தலைவராக இருந்து ஐடி விங்கில இருந்து செயல்படுறது திரு annamalai அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்க ஐடி விங்கில போய் அகில இந்திய லெவல்ல ஐடி விங்கில நீ செயல்பட்டதுக்கான விருதெல்லாம் வாங்கியிருக்க முடியாது annamalai அவர்களுடைய பரிந்துரை இல்லாம. ஆனா annamalai இவர் ஏதோ எதிர்பார்த்தாரு. annamalai சட்டத்துக்கு புறம்பாவோ கட்சி கோட்பாடுகளுக்கு எதிராகவோ செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு கோச்சிக்கிட்டு அதிமுக போயிட்டாரு. அதிமுகவுக்கு போனப்ப எனக்கு தெரிஞ்ச நெருங்கிய என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்கள் பத்து பேரை சேர்த்து அழைச்சிட்டு போனாரு. இன்னைக்கு அவங்க கதி இல்ல, ஒன்னு நம்பிதான் அவன் அதிமுக வந்தான், நிர்மல்குமாரை நம்பிதான் அவன் அதிமுகக்குள்ள வர்றான். அவனை விட்டுட்டு நீ இப்ப vijay கட்சிக்கு போயிட்ட, இப்ப அவன் கதி இல்ல, அதோ கதி. சோ இதே போன்ற பிரிவினை கட்சியை பிளவுபடுத்தக்கூடிய நம்பி செல்லக்கூடிய மக்கள் செல்வாக்கு இல்லாத, மக்களுக்கு அறிமுகம் இல்லாத, மக்களோட இணைந்து பணியாற்றாத ஒரு தலைவர்களை நம்பி நீங்கள் பயணம் செய்தால் இப்ப நிர்மல்குமாரை நம்பி போய் நட்டத்துல நிக்கிற இந்த எனது நெருங்கிய நண்பர்கள் கதிதான் உங்களுக்கும் ஏற்படும். இது வந்து ஒரு அரசியல் கட்சி சார். இப்ப விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப ஏகப்பட்ட திராவிட தலைவர்கள் போய் அவர்கிட்ட போய் உள்ள விழுந்தாங்க. கூப்பா கிருஷ்ணன்ல இருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன்ல இருந்து ஏகப்பட்ட பேர் போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு அடிப்படையிலேயே. இப்ப annamalai வந்து மூணு வருஷம் உழைச்சி தனக்கான கட்டமைப்பையும் தொண்டர் பலத்தையும் மக்கள் செல்வாக்கையும் ஏற்படுத்தியிருக்காரு உழைச்சி. அந்த உழைப்பு எதுவுமே இல்லாம சினிமாவில இருபது வருஷம் நடிச்சிட்டோம், அறுபது எழுபது படம் நடிச்சிட்டோம், அது ஒரு அந்தஸ்தான நடிகன் ஆயிருக்கிறோங்கிறப்ப அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கும், அவங்கள வச்சு நம்ம அரசியல் லாபத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இதே போன்ற ஆட்கள் போய் சேரதான் செய்வாங்க. சோ vijay adhavarjunaவை சேர்த்ததற்கு பின்னால் ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்குது. adhavarjuna யோக்கியனா? ஒரு போர்ஜரி கும்பலுடைய வீட்டு மருமகன். ஒரு ஒரு லாட்டரி சீட்டுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஒரே நம்பர்ல ஆயிரக்கணக்கான லாட்டரி சீட்டுகளை அடிச்சு இந்த மக்களை ஏமாற்றி சம்பாதித்தவர் மார்டின், அவருடைய மருமகன் இவர். இவர் வீட்டுல ஐடி ரைடு நடக்குது, இவர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை வருது adhavarjuna வீட்டுக்கு. அதே நேரத்துல நம்ம மார்டின் வீட்டுக்கு அமலாக்கத்துறை போகுது, ஐடி ரைடு நடக்குது. சோ இவங்கள் பொருளாதார குற்றத்தை செய்யக்கூடிய பொருளாதார குற்றவாளிகளை vijay தன் கட்சியில் இணைத்துக் கொண்டு லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை அமைப்பேன்னு சொல்றாரு. இதுதான் உலகத்தின் உச்சபட்ச காமெடின்னு நான் நம்புறேன்.
இல்ல, adhavarjuna thirumavalavan அவர்களே சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிங்க சார் ஒரு கருத்து பாத்தீங்கன்னா, ஆஹ் கூட்டணிக்கு எதிராக தானே சார் அவர் செயல்பட்டார். அதாவது திமுக ஆட்சி இந்த மாதிரி செயல்படுகிறது அப்படின்னு வெளிப்படையாக சொன்னது தானே சார் திருமாவளவனுக்கு வந்துட்டு பிடிக்காம போனுச்சு சார்.
ஆமா சார், thirumavalavan தான் திமுகவோட கட்சியை இணைச்சிட்டாருல, அபிஷியலா இணைக்கல, அன்அபிஷியலா திமுகவோட ஒரு எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய மாநில தலைவர் போலதான் thirumavalavan செயல்படுறாரு. இப்ப ஈசிஆர்ல ஒரு பிரச்சனை, திமுக கொடிக்கட்டணம் போய் அந்த பெண்கள்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கான், திமுக காரன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, ஆர் எஸ் பாரதி எதுவும் குலைக்கல. ஆனா இவர் என்ன பண்ணாரு, திமுக கொடி கட்டியிருந்ததுனாலேயே அந்த காரில் வந்ததுனாலே அவர்கள் திமுக காரர்கள் என்று குற்றம் சுமத்த முடியுமா அப்படின்னு கேட்டாரு.
வேங்கவயல் பிரச்சனையில எனக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை, மாநில போலீசாவே திறமையா விசாரிப்பாங்க, முதலமைச்சர் இந்த தமிழக அரசு எங்கள் எங்க ஜாதிகாரனுக்கு எகென்ஸ்டா செயல்படுறதா நான் நம்பல, பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக நான் நம்பல, எங்களுக்கு ஆதரவாக தான் இந்த அரசாங்கம் இருக்குன்னு சொன்னார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அது அந்த அதே போலீஸை நம்பல, அதே தமிழக அரசை நம்பல, எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு பேருக்கு சொல்லியிருக்காரு. அதுக்கு திமுக கோச்சிக்கிட்டு இருக்கும்ல, இப்ப சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டார் திருமாவளவனே, திருமாவளவன் நம்ம கட்சிக்காரனே நம்மளை இப்படி தாக்கிட்டானே அப்படி திமுக தலைமை வருத்தப்படும் இல்லையா? அதை குளிர்விப்பதற்காக இந்த விஷயத்த சொல்றாரு. அவர் கூட்டணிக்கு எதிராக, கூட்டணிக்கு சப்போர்ட்டா இருக்கிற திருமாவளவன் திமுக கூட்டணி பத்தி எந்த காலத்திலும் பிரிய மாட்டேன் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிற திருமாவளவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் திமுக கூட்டணிக்கு எதிராகவும் திமுகவின் வாரிசு அரசியலையும் மன்னராட்சி என்று குற்றம் சாட்டி குறை சொன்னார். அதனாலதான் சொல்றேன், திருமாவளவன் சொல் திருமாவளவன் சொல்லியிருக்க மாட்டாரா, எப்பா நம்ம அவங்களோட தான் கூட்டணி போக போறோம், அந்த கூட்டணி கட்சியும் அந்த கூட்டணி கட்சி தலைமை கொடுத்து இப்படி விமர்சனம் பண்றது தப்பு, செய்யாதன்னு சொல்லியிருக்கணுமா இல்ல? சொல்லியிருப்பார்ல ஒரு தலைவரா, ஒரு பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கிட்ட. அப்ப திருமாவளவனுக்கே டஃப் கொடுத்தவர் ஆதவ் அர்ஜுன். திருமாவளவனாலே கட்டுப்படுத்த முடியாதவர் ஆதவ் அர்ஜுன். திருமாவளவன் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த அரசியல் களத்தில் நின்று போராடிட்டு இருக்கார். அதுக்கு முன்னாடி சமூக சேவை இயக்கமாக நடத்தி கொண்டிருந்தார். அவரை வாக்கு வங்கி அரசியலுக்கு அழைச்சிட்டு வந்தது திரு மூப்பனார் அவர்கள் தான். அன்னையிலிருந்து அவர் வாக்கு வங்கி அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. வந்தவரால இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா கட்சி நடத்துற ஒரு மனிதனால ஒரு புதுசா கட்சிக்கு சேர்ந்த ஒருத்தரை கட்டுப்படுத்த முடியல. அவனை vijay சேர்த்திருக்காருன்னு நான் குற்றச்சாட்டு சொல்றேன்.
சார், உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா சமீபத்துல இணையத்துல ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருந்துச்சு சார். காரணம் பார்த்தீங்கன்னா vijay குறித்து நீங்க பேசிய ஒரு பாட்டு தான் சார். ஒரு தனி ஒரு தனியார் சேனலுக்கான பேட்டி கொடுத்ததுல பின்னணி என்ன பேசுனீங்க, அது என்ன சார் வெட்டி ஒட்டப்பட்டுச்சா சார் அது?
சார், நான் தொடர்ந்து vijay கட்சி ஆரம்பிச்ச இருந்து உங்க சேனலையும் vijay கட்சி அரசியல் பார்வை குறித்து பல விமர்சனங்கள் பண்ணியிருக்கிறேன். அதே போலதான் அந்த சேனல்லையும் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. முதலமைச்சர் வந்து நேத்தி கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடணும்னு ஆசைப்படுறானுங்க அப்படிங்கிறது போல பேசியிருக்காங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு நான் சொன்ன கருத்து, vijay ஒரு அரைக்குறை அரசியல்வாதி, ஒரு திரு திருக்குறளை கூட முழுசாக பயன்படுத்த தெரியாத அரைக்குறை அரசியல்வாதி அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு, அப்படிலாம் இருந்தா அவரை விமர்சனம் செய்வதற்கு நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கு. விஜயோடைய கட்சியின் கொள்கைகளும் அவருடைய பைலாவும் திமுகவோட பைலாவும் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டார் vijay. திமுகவின் பி டீமா தான் அவர் இருக்காரு. இருந்தாலும் எங்க இதையும் மீறி மக்கள்கிட்ட போய் என்னோட பி டீம் தான் அவர் ஓட்டு போடாதீங்கன்னு திமுகவால சொல்ல முடியாது. அதனால திமுக அவரை எதிர்ப்பது போல் எதிர்க்க வேண்டும், விஜயும் திமுகவை எதிர்ப்பது போல் எதிர்க்க வேண்டும். இது ஒரு நாடகம் என்பது நம்மளுடைய கருத்து. ஆனா இதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு vijay இருபது ஆண்டுகளுக்கு ஃபீல்டுல நீடிச்சு நிலைக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை இழந்து பல கோடி சம்பாதிக்க முடியுன்ற சம்பார்த்தனையை இழந்துட்டு கட்சி ஆரம்பிச்சு மக்கள் செல்வாக்கு இருக்கு, அந்த மக்கள் செல்வாக்கு முதல்வர் ஆயிடலாம்னு நினைக்கிறத நீ வந்து நேத்தி வந்தவங்களாம் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறான்னு சொல்றீங்கன்னா, ஓ பையன் எப்ப கட்சிக்கு வந்தான்?
அவன் கட்சிக்கு சேர்ந்த அப்ப இருபதாவது நாளே அவனுக்கு வந்து மாநில இளைஞரணி துணைத் தலைவர், இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்குறீங்க. அடுத்த மூணு மாசத்துல எம்எல்ஏ ஆக்குறீங்க, அடுத்த மூணு மாசத்துல அமைச்சர் ஆக்குறீங்க, அடுத்த மூணு மாசத்துல துணை முதல்வர் ஆக்குறீங்க. ஏன் உங்க கட்சியில வேற தகுதியான நபர்களே கிடையாதா? போஸ்ட் ஓட்டுறவன் ஒட்டிக்கிட்டே இருக்கணும், தெரு தெருவா ஓட்டு கேட்கிறவன் ஓட்டு கட்டிட்டே இருக்கணும், பூத் கமிட்டியில இருக்கும் பூத் கமிட்டி வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும். ஆனா ஓமாவும் எந்த வேலையும் செய்ய மாட்டான் நாற்பது வயசு வரைக்கும். நாற்பது வயசு கட்சிக்கு வருவான், நாற்பத்தி ரெண்டு வயசுல அவனை துணை முதல்வர் ஆக்கணும்னா அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்டிருந்தேன். இந்த போர்ஷனை மட்டும் கட்டி கட் பண்ணி விஜயை பத்தி நான் பேசியிருந்த விமர்சனங்கள் எல்லாம் விட்டுட்டு விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறது போல இருக்கிற இந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி வைரல் பண்ணிட்டாங்க vijay ரசிகர்கள். இது அவங்க வெக்கப்பட வேண்டிய விஷயம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.